Hi மக்களே, welcome to the Third Eye Reports. இன்னைக்கு நம்ம மோவானா பார்ட் 2 படத்தோட review தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் பார்ட்டை கண்டிப்பாக எல்லாருமே பார்த்துருப்பீங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ இந்த படத்தோட செகண்ட் பார்ட் தான் இன்னைக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ வாங்க இந்த படத்துக்கு போகலாம். மோவானா அவங்க இருக்கிற ஐலாண்டில் போட் நேவிகேட்டராக இருந்து அங்கே இருக்கிற மக்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. அப்பதான் மற்ற ஐலாண்ட்ஸை கண்டுபிடிச்சு அங்க இருக்கிற மக்களோட ஒன்னா சேர்ந்து வாழலாம்னு நினைக்கிறாங்க. அப்போ இவங்களுக்கு ஒரு விஷன் வருது. அதன்படி ரொம்ப தூரத்துல இருக்கிற மோட்டோ ஃபேட்டுவை கண்டுபிடிக்கலன்னா இவங்களுக்கு நெருக்கமானவங்களை இழந்துடுவாங்கன்னு சொல்லிடுது. ஸோ அந்த இடத்த கண்டுபிடிக்கிறதுக்காக ஒரு க்ரூவை ரெடி பண்றாங்க. இவங்க கூட builder Loto, farmer Keli, historian Moni, அதுக்கப்புறமா இவங்களோட பெட்டா இருக்கிற ஒரு பன்னியும் ஒரு கோழியையும் கூட்டிட்டு போறாங்க. இவங்க இப்படி போயிட்டு இருக்கும்போது இவங்களோட எதிரியான காக்கா மோராவை சந்திக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் செமையா சண்டை வருது. அப்பதான் ரெண்டு பேருமே மோட்டோ ஃபேட்டுல ஒருத்தரை கண்டுபிடிக்கணுன்றதுனாலதான் ஒரே ரூட்ல போறாங்கன்னு தெரிய வருது. ஸோ இதனால இவங்க கூட சேர்ந்து ஒன்னா போறாரு காக்காமோரா. இதுக்கப்புறமா இவங்களுக்கு இன்னொரு பிரச்சனையும் வருது. ஒரு பெரிய கிளாம் இவங்களை முழுங்கிடுது. இங்கதான் மதங்கின்ற ஒரு புதிய வில்லனை அறிமுகம் பண்றாங்க. இவ தான் மொவனாவோட ஃப்ரெண்டான டெமிகாட கடத்தி வச்சிருப்பா. ஸோ கடைசியா பார்த்தா மதங்கிக்கு மொவனா தான் மோட்டு ஃபேட்டுவை கண்டுபிடிக்கணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஆனா மதங்கி ஒரு கெட்ட விஷயத்துக்காக தான் அந்த இடத்த கண்டுபிடிக்கிறதுக்கு திட்டம் போட்டுட்டு இருப்பா. இப்போ இந்த டெமிகாடும் இவங்க கூட சேர்ந்து இந்த இடத்த கண்டுபிடிக்கிறதுக்கு போறாங்க. இப்போ இவங்க மோட்டோ ஃபேட்டுக்கு போறதுக்கு முன்னாடி நாலோன்ற கடவுள் இவங்களை நிறுத்தணும். ஸோ கடைசியா இந்த இடத்துக்கு இவங்க போறாங்களா இல்லையா அப்படின்றது தான் கதையே. இந்த படத்துல நிறைய புது கேரக்டர்ஸை கொடுத்துருக்காங்க. அது எல்லாமே நல்லா இருந்தது. இதுல வர ஜோக்ஸும் ஆடியன்ஸுக்கு சிரிப்பை கொண்டு வருது. ஸோ மொத்தத்துல ஒரு நல்ல அட்வென்ச்சரோட இருக்கிற சூப்பரான அனிமேஷன் படம். படத்தை பார்க்க மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.